வருவாய்த்துறை அதிகாரி வீட்டில் நடந்த லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனையில் கோடிக்கணக்கில் ரொக்கப்பணம், நகைகள் மற்றும் சொத்து ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Telangana மாநிலம் நிஜாமாபாத் மாநகராட்சியில் வருவாய்த்துறையின் கண்காணிப்பாளராக பணியாற்றி வருபவர் தாசரி நரேந்தர். இவர் மீது பல்வேறு ஊழல் புகார்கள் எழுந்தன. மேலும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்துள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாருக்கு பல்வேறு புகார்கள் சென்றன. இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் நரேந்தர் வீட்டிற்குள் அதிரடியாக புகுந்து சோதனை நடத்தினர். அப்போது பெட்ரூமில் உள்ள படுக்கைக்கு அடியில் இருந்த பெட்டியில் இரண்டு கோடியே தொன்னூற்று மூன்று லட்சம் ரூபாய் ரொக்கமும் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள், மனைவி மற்றும் தாயார் பெயரில் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாயும் வங்கிக் கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் ஒரு கோடியே தொன்னூற்றி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதினேழு அசையா சொத்துக்கள் வாங்கியிருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஒட்டுமொத்தமாக நரேந்தர் வீட்டில் ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான பணம், நகைகள் மற்றும் சொத்துக்கள் இருப்பது தெரியவந்தது. பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் நரேந்தரை கைது செய்தனர். இது பற்றி பேசியுள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார், நரேந்தர் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒரே இடத்தில் பணிபுரிந்து வருவதால் பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்துள்ளார். கண்காணிப்பு மற்றும் பொறுப்பு வருவாய் அலுவலராக இருந்த நரேந்தர் சொத்து வரியை மதிப்பீடு செய்து வீட்டுக்கு எண்களை ஒதுக்கி வந்தார். அரசு இடங்களுக்கு வீட்டு எண்கள் வழங்கப்பட்டு முறைகேடாக சொத்து பதிவு செய்யப்பட்டதாக பல புகார்கள் வந்த நிலையில் கடந்த ஓராண்டாகவே லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் நரேந்தரை கண்காணித்து வந்துள்ளனர். இந்நிலையில்தான் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற சோதனையில் வசமாக சிக்கியுள்ளார் நரேந்தர். இந்த விவகாரம் தொடர்பான வீடியோக்கள் சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வரும் நிலையில் இது இந்தியன் டூ படத்தில் வரும் சம்பவம் போலவே உள்ளதாக கருத்து பதிவிட்டுள்ளனர்.